ஓம் நமச்சிவாய. mahakumbhmela2025 இப்போ நடந்துட்டு இருக்கு. இதனுடைய மெய் சிலிர்க்கும் வரலாறு, இதன் மூலமாக நாம் பெறக்கூடிய அபூர்வ சக்திகள் என்ன என்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 4 இடங்களில் இந்த கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் alaghabad, ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக் இந்த 4 இடங்கள் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகையில் இந்த கும்பமேளா கொண்டாடப்படுது. அலகாபாத்தில் trivenisangam, கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்றும் சங்கமிக்கக்கூடிய ஒரு ஆற்றுப்படுகை. ஹரித்வாரில் கங்கை நதி, அது அங்கே தரையிறங்கி கங்கா ஆர்த்திலாம் பார்த்துருப்பாங்க. நம்ம நிறைய பேர் அங்கே போயிருக்கோம். இங்கேயும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. உஜ்ஜயினி மற்றும் காசிக்கில் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகையிலையும் இந்த கும்பமேளா நடக்குது. கும்பமேளா இங்கே ஏன் நடக்குது, அதனுடைய வரலாறு என்னன்றதை பார்க்கலாம். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி முந்தைய காலத்தில் வேதங்கள் நிறைய தழைத்துவங்கி இருந்தது. அந்த சமயத்தில் ஒற்றுமையுடன் இருந்த தேவர்கள் அசுரர்கள் 2 பேரும் சேர்ந்து திருப்பாற்கடலில் அமிர்தத்தை கடைஞ்சி எடுக்கிறாங்க. அமிர்தம் கிடைக்குது. அதை ஒரு பானையில், பானைனாக்கா அதுக்கு கும்பம்னு ஒரு பேர் இருக்குது, அந்த கும்பத்தில் நிரப்பி வச்சிடுறாங்க. பலம் மிக்க அசுரர்கள் இதை களவாடி கொண்டு வேகமாக புறப்பட்டு செல்கிறார்கள். இவர்களை துரத்தி செல்லும் தேவர்கள் 12 நாட்கள் சந்தை போட்டு அந்த தேவாமிர்தம் இருக்கக்கூடிய அந்த கும்பத்தை, அந்த பானையை திரும்ப பெறாங்க. 12 நாள் என்பது நம்ம உலகத்தில் 144 வருடங்களுக்கு சமம்னு சொல்கிறாங்க. 12 வருடங்கள் என்பது தேவலோகத்தில் ஒரு நாள், 144 வருடம் என்பது தேவலோகத்தில் 12 நாள். இந்த 12 நாள் 144 வருஷத்தில் கழித்து இந்த கும்பமேளா இப்போது நடக்கிறதால இது மகா கும்பமேளான்னு சொல்கிறாங்க. 12 வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பமேளா 12 முறை முடிஞ்சு 144வது வருஷம் நடக்கும்போது தான் மகா கும்பமேளான்னு சொல்லிட்டு இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கும்பமேளா தேவர்கள் கையில் இந்த அமிர்த பானம் கிடைச்ச ஒரு நாள். அதே சமயத்தில் திருப்பாற்கடலிருந்து இந்த அமிர்தத்தை தேவலோகத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு கடவுள் திருமாலின் வாகனமான கருடன் மீது வைத்து சுமந்து தேவலோகத்துக்கு எடுத்துட்டு போகிறாங்க. அந்த கருடன் இந்த பூலோகத்து மேலே பறந்து போகும்போது ஏற்பட்ட ஒரு அசைவில் 4 துளிகள் சிதறி alaghabad, ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக் இந்த 4 இடங்கள் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகையில் அது வீழ்ந்துடுது. அமிர்தத்தினுடைய சிறப்பு என்னன்னாக்கா சாகாவரம் கொடுப்பது மற்றும் நல்ல குணங்கள், நல்ல பயன்கள், நல்ல எண்ணங்களை கொடுப்பது தான் இந்த அமிர்தத்துடைய வேலை. இப்போ அதனால் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் தவிர பூலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 இடங்களும் இப்போ சாகாவரம் பெற்றிருக்கு. அந்த சாகாவரம் பெற்ற இடம் alaghabad, ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக்கில் இருக்கக்கூடிய நதி பிரயாகைகள். இந்த 4 இடத்துல புனித நீராடும் போது அந்த சாகாவரம் பெற்ற இடம் என்றதால் ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், பாவங்கள் எல்லாம் தொலைஞ்சி அவர்களுடைய ஆன்மாவும் புனிதம் பெற்று சாகா பெறுகிறது என்பது தான் ஒரு ஐதீகம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே chennaiyathratoursandtravels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, alaghabad, சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். chennaiyathratoursandtravels.
சாகாவரம் பெற்ற புனித இடம் alaghabad என்பதால் இந்த இடத்துல நாம் புனித நீராடும்போது அக புற அழுக்குகள் நீங்குகிறது, எண்ணங்கள் சீராகிறது, பிறவி பயன் கிடைக்கிறது. நமது ஆன்மா நம் வாழ்நாளிலேயே தூய்மை பெற்று முக்தி பெறவும், ஆன்மாவுக்கு சாகாவரம் கிடைக்கவும், நமக்கு நாமே அருள் பெறும் இடம்தான் இந்த மகா கும்பமேளா. அதாவது கிருஷ்ண பகவான் அவருடைய பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாரு, மனிதனின் ஆன்மா மரணம் இல்லாதது, மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வார், மேனியை மட்டுமே கொல்வார்னு சொல்லியிருக்கிறார். அதுபோல் ஆன்மாவுக்கு மரணம் கிடையாது, அது மறுபடி பிறந்திருக்கும். இத்தகைய ஆன்மா மீண்டும் மீண்டும் பிறந்து துன்பத்தை அனுபவிக்காமல் இருப்பதற்காக சாகாவரம் பெற்ற இந்த இடத்திலே நம்ம புனித நீராடி நமது ஆன்மாவிற்கு சாகாவரத்தினை வாங்கி கொடுத்து நாம் அருள் பெறக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மகா கும்பமேளா என்பது ஆகும். அதனால்தான் சாதுக்கள் என்று சொல்லக்கூடிய நாகா சாதுக்கள் இந்த ஒரு நாளை எதிர்பார்த்து மிக அரிதான மிகவும் மெய் சிலிர்க்கும் வரங்களை கொடுக்கக்கூடிய இந்த நாளை எதிர்பார்த்து காத்திருந்து இங்கு புனித நீராடி அவர்களுடைய பிறவி பயனை பெற்று அபூர்வ சக்திகளை பெறுகிறார்கள் என்பதுதான் இங்கு நாம் காணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் நாம் அனைவரும் இந்த அலகாபாத்திற்கு சென்று இந்த மிகவும் மிகவும் அரிதான மகா கும்பமேளாவிலே புனித நீராடி சாகாவரம் நமது ஆன்மாவிற்கு பெற்று தந்து அகப்புற அழுக்குகளை நீக்கி எண்ணங்களை சீராக்கி பிறவி பயனை பெற்று பயனடைவோமாக. ஓம் நமச்சிவாய.